வணக்கம். ராஜேஸ்வரி நரேன் கிட்டேருந்து பேசுகிறேன். எல்லாத்துக்கும் குலதெய்வம் விளங்குற இருளப்ப சாமியை பற்றி உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். இருளப்ப சாமி வந்து ஒவ்வொரு குடிக்கும் ஒரு ஒரு காவல் தெய்வமாக இருக்கிறாரு. அவங்க பட்டி தொட்டிலாம் நிறைய பேர் இந்த இருளப்ப சாமியை வணங்குறாங்க. அவர் சன்னிதானத்துக்கும் பேச மாட்டாங்க, செருப்பு போட மாட்டாங்க. அவ்வளோ ஒரு இதாக பயபக்தியோடு இருப்பாங்க இருளப்ப சாமினா. அவங்க அங்காயிக்கு அங்காயின்னு சொல்லுவாங்க. அங்காளம்மனுக்கு காவல் தெய்வமாக விளங்குவார் இவர். இவர் இவருடைய வரலாறு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இவர் வல்லாள கண்டன் ஒருத்தர் இருந்தார் அரக்கன். அவருக்கு அவர் போய் சிவபெருமான்கிட்ட போய் நான் வந்து தவம் தவம் மேற்கொண்டு வரம் வாங்குறாரு. இறப்பே எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இல்லப்பா, இறப்பு மரணம் இல்லாத வாழ்க்கை கிடையாது, எந்த எந்த ரூபத்துல ஒரு மரணம் வருதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். எனக்கு முதுமை கோலத்துல இருக்கிற முதுமையில் இருக்கிற பெண்ணால மரணம் சமைக்கணும், அதுவும் வந்து த மனித தலையா இருக்கணும், நாகம் உடம்பு நாகம் வந்து உங்களுக்கு உடம்பு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவன் அந்த மாதிரி ரா இரவு நேரத்துல எனக்கு மரணம் சமைக்கணும் அப்படின்னு சொல்றாரு அந்த வல்லாளகண்டன். ஆஹ் அந்த மாதிரி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடுறாரு. இவர் இந்த வரம் வாங்கினோன்னா மக்களும் தேவர்கள்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாரு. இவர் தேவர்கள்லாம் போய் சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. இந்த மாதிரி எங்களை அந்த அரக்க நாள் தொல்லையா இருக்குன்னு சொல்லும்போது நீ கவலைப்படாம போங்க, பார்வதி அம்மா பார்வதி வந்து சம்ஹாரம் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இங்க பார்வதி வந்து மகமாயி, காமாட்சி, ஆஹ் காளி இந்த மாதிரி அவதாரம் எடுக்கிறாங்க. இந்த காளி அவதாரம் எடுக்கும்போது அவர் சிவபெருமானோட போட்டி போடுறாங்க. போட்டி போடும்போது தோத்துறாங்க. தோத்தோன்னே ஆஹ் அவங்க வந்து வெட்கப்பட்டு தன்னை தானே எரிச்சிடுறாங்க. எரிச்சோன்னே என்ன ஈசன் என்ன சிவபெருமான் என்ன பண்றாரு, அவங்களை உயிர்த்தெழுக்கிறாரு. அதனாலதான் எரிஞ்சு சாம அங்கெல்லாம் எரிந்தனால தான் அங்காளம்மன் பேர் வந்துச்சு. இவங்க நீ போய் நாகத்து உடம்பு நாகத்து உடம்பாவும் மனிதன் தலையா இருந்து இன்னொரு பிறவி எடுத்து இந்த வல்லாளகண்டன் சம்ஹாரம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்ற ஈசன் உடனே வந்து பூலோகத்துக்கு வந்து ஒரு புத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க, தவம் மேற்கொண்டாங்க. இவனுக்கு இந்த வல்லாளகண்டன் அரக்கனுக்கு நூத்தி எட்டு பெண்கள் வந்து திருமணம் இருக்காங்க. யாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடையாது. அப்போ கண்டின்னு ஒரு பொண்ணு, அந்த அந்த மனைவி மட்டும் அவனுக்கு வல்லாளகண்டனுக்கு வந்து தெரியாம போய் பாம்பு புத்துக்கு போய் பால் ஊற்றிக்கிட்டு ரொம்ப பக்தியா இருக்கிறாங்க. அப்போ ஒரு முதுமை குளத்துல ஒரு பொண்ணு இந்த மாதிரி உனக்கு கிடைக்கும், நீ வந்து மஞ்சள் கலந்த வேப்பிலை நீ சாப்பிடு, கருவுற்றுவா, ஆனா உன் குழந்தை பிறந்தோம் தகப்பு இறந்து போயிடுவாரு அப்படின்னு சொல்றது அம்மா. ஆனா அந்த அம்மா தான் சாகாவரம் பெற்ற வரும் கணவர்னு சொல்லிட்டு அந்த வேப்பிலை சாப்பிட்டு கருவுற்றுறாங்க. குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு. அந்த குழந்தை கருவுற்றுறாங்க.
குழந்தை பிறக்க போகுது. அப்போ வந்து ரொம்ப வயிற்று வலியை இருக்கும்போது இந்த வயசான அம்மா அங்கே போய் மருத்துவச்சியா போகிறாங்க. போனோன்னே அவங்க வந்து இருளா வா, இருளா வா, வெளியில வா, இருளா வெளியில வான்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே அந்த குழந்தை வந்து அவங்க அந்த அம்மாவுடைய அம்மா அம்மாவுடைய வயிற்றை கிழிச்சு வெளியில வந்துடுது அந்த அம்மா. ஏன்னா அந்த அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. அதை பார்த்தோன்னே அந்த அரக்கனுக்கு கோவம் வந்து அந்த வயசான அம்மா அம்மா மருத்துவத்தை அவங்கள அருவாயத்தை ஒட்ட போகும்போது அந்த நகத்தால இரவுல எல்லா லைட்டையும் நிறுத்த நிறுத்திடுறாங்க. அப்போ வயிற்றுக்கு கிழிச்சிடுறாரு. அப்போ பாப்போம் யாருக்கும் மரணம் சம்பவிக்கணும்னு மட்டுக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாலுமே சொல்லும்போது அப்போதான் பார்க்குறாங்க, மனித தலையா இருக்கு அந்த அம்மா, உடம்பெல்லாம் நாகத்து உடம்பையா இருக்கு, இறந்து போயிடுறாங்க. இந்த அங்க அங்காளம்மன் எல்லா வரமும் கொடுத்து இருளப்பசாமி தன் காவல் தெய்வமும் வச்சுக்கிறாரு. இந்த மாதிரி இருளப்பசாமி தேனி, மதுரை, விருதுநகர் இந்த இடத்துல வந்து ரொம்ப வழிபடுறாங்க. நம்ம திருச்சி மாவட்டம் எல்லாரும் குலதெய்வமும் அவங்க குடி இருக்கும். அந்த குடிக்கு தகுந்த அஞ்சு வருஷம் மூணு வருஷம் இந்த சுவாமி கும்பிடுவாங்க. அந்த சுவாமியில அங்காளம்மனை அதுக்கு துணையை இருளப்ப சுவாமியை வணங்குறாங்க. நீங்களும் இருளப்ப சாமியை நினைங்க, நானும் நினைக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். உங்களுக்கு புதுசாக இந்த கதையை பிடிச்சாலும் லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.